Character Development புத்தகத்தின் தமிழாக்கம். தலைப்பு விசுவாசம். கேள்வி எண் எட்டு. இந்த சுவிசேஷ யுகத்தில் கிறிஸ்துவுக்குள் வைக்கும் விசுவாசத்திற்கு உடனடியாக கிடைக்கும் பலன் என்ன? ஆதார வசனம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். விளக்கம்: சபை மகிமை அடைவதற்கு கடக்க வேண்டிய அதே படிகளை நம்முடைய ஆண்டவரும் போதகருமானவர் கடந்ததினால் நாம் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றும்படி அவர் ஒரு மாதிரியை ஏற்படுத்தினார். நாம் மரண நிலையிலிருந்து இந்த ஓட்டத்தை துவக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்திற்கு பூரண நிலைமையில் வந்தார். கேபிட்டல் லெட்டர் என் அந்நிலையிலிருந்து இந்த பயணத்தை துவக்கினார். நாமோ ஆதாமின் சந்ததியாராக இருப்பதினால் மரண நிலையில் இருந்தோம். கேபிட்டல் லெட்டர் ஆர் இது பாவமுள்ள அபூரணம் மற்றும் தேவனுடைய சத்துருக்கள் என்ற நிலையையும் குறிக்கிறது. ஆகவே முதலில் நாம் இந்த மரண நிலையிலிருந்து கேபிட்டல் லெட்டர் ஆர் பூரண நிலைக்கு கேபிட்டல் லெட்டர் என் வருவதே நமக்கு தேவைப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. இது எவ்வாறு சாத்தியப்படும்? இது நற்கிரியைகளால் கூடுமா? எந்த பாவிகளும் நற்கிரியைகளை நடப்பிக்க முடியாதே. நாம் எவ்விதத்திலும் இதை தேவனிடத்தில் கேட்க தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். ஆகவே தேவன் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இப்படியாக நம்முடைய பாவங்களுக்காக இயேசுவின் இரத்தம் சிந்தப்பட்டு மரண நிலையிலிருந்த நம்மை அவருடைய இரத்தத்தின் மேலுள்ள விசுவாசத்தினால் அவர் ரட்சித்து ஆதாம் படைக்கப்பட்ட நிலையையும் அதிலிருந்து அனைவரும் விழுந்து போன அந்த பரிபூர்ண நிலைக்கும் மறுபடியும் மேலே தூக்கி எடுத்தார். இப்படியாக நாம் விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்படுகிறோம். கேபிட்டல் லெட்டர் என் நிலைமைக்கு உயர்த்தப்படுகிறோம். விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்படுவார்கள், தேவனோடு சமாதானம் கொண்டு இருப்பார்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இனி அவர்கள் ஒரு பொழுதும் தேவனுடைய எதிரிகளாக எண்ணப்படாமல் தேவனுடைய புத்திரர்களாக கருதப்படுகிறார்கள். இயேசு இந்த உலகத்திற்கு வந்த அதே பூர்ண நிலையில் நாமும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம். இயேசு உண்மையில் பரிபூர்ணராக இருந்தார். ஆனால் நாமோ பரிபூர்ணமானவர்கள் என்று கருதப்படுகிறோம். நாம் கிரயத்துக்கு கொல்லப்பட்டு ரட்சிக்கப்பட்டு நீதிமானாக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை தேவனுடைய வார்த்தைகளின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். விசுவாசத்தினால் நாம் அணிந்திருக்கும் கிறிஸ்துவினுடைய நீதியின் சால்வையினால் போர்த்தப்பட்ட நிலைமையில் நாம் இருப்பதினால் தேவனுடைய பார்வையில் குற்றமற்றவர்களாகவும் கறையற்றவர்களாகவும் பரிசுத்தமாகவும் தோற்றமளிக்கிறோம். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து ஒரு பாவியைப் போலாகி அதற்குரிய தண்டனையை அவர் பெற்றுக்கொண்டு நமது சார்பாக அவர் மரித்தார்.
ஆகவே அவருடைய இரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் அனைவருக்கும் மனுக்குலம் பாவத்தில் விழுமுன் பெற்றிருந்த எல்லா உரிமைகளும் ஆசீர்வாதங்களும் மீண்டும் கொடுக்கப்படுகிறது. இந்த ஸ்லாக்கியம் நம்மை ஜீவனுக்குள் வழிநடத்தி தேவனோடு தொடர்பு கொள்ள செய்கிறது. விசுவாசத்தின் பயிற்சி மூலம் இந்த உறவை நாம் துவக்குகிறோம். அதை தக்க வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் தேவன் குறித்த காலத்தில் அவரோடு நித்தியமாக என்றுமே ஜீவிப்போம். அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியாய் இருக்கிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் என்ற ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு உண்டான விளக்கத்தை காண்போம். இங்கு விசுவாசத்தோடு கிரிகையும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இது கரங்களினால் செய்யப்படும் வேலை அல்ல, மாறாக நம்முடைய தலையினாலும் நம்முடைய இருதயத்தினாலும் செய்யப்படுவதாக இருக்கிறது. நம்முடைய கரத்தினால் செய்யப்படும் எந்தவிதமான கிரிகைகளை காட்டிலும் இருதயத்தினால் செய்யப்படும் கிரிகைகளையே கர்த்தரின் பார்வையில் மேன்மையாக அங்கீகரிக்கப்படுகிறது. ஏனெனில் நம்முடைய விழுந்து போன நிலையில் எந்த ஒரு கிரிகைகளையும் பூரணமாக செய்ய இயலாது என்று நாம் நன்கு உணர்ந்திருக்கின்றோம். ஆனால் தேவன் பூர்ணமானவர். அவருடைய வேலைகள் அனைத்தும் பூர்ணமாகவே உள்ளது. ஆகவே அவர் ஒரு காலத்திலும் அந்த அபூர்ணமான கிரிகைகளை, அதாவது சிறிதளவும் பாவமுள்ள செயல்களோடு ஏற்றுக்கொள்ள மாட்டார். மிக சிறந்த முறையில் நாம் செய்த வேலைகளை தேவனுக்கு அர்ப்பணித்தாலும் விசுவாசம் இல்லாமல் அந்த கிரிகைகள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் ஒரு மிகப்பெரிய வேலையை நமக்காக செய்ய ஆலோசித்திருக்கிறார். நாம் பந்தயசாலையில் ஓடுவதற்காக தன்னுடைய ஜீவனை ஈட்டுக்கிரயமாக கொடுப்பதற்காக கொடுப்பதற்கு நமக்காக ஒரு இரட்சகரை தந்ததின் மூலமாக இந்த மாபெரும் காரியத்தை செய்தார். இப்பொழுது தேவன் இயேசுவின் மேல் விசுவாசம் உள்ளவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறார். ஆகவே நாம் நியாயத்தீர்ப்பின் கீழ் இருப்பதினால் இயேசுவை நாம் விசுவாசிக்கும் வரைக்கும் நம்முடைய எந்த வேலைகளும் கர்த்தரால் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. ஆனாலும் அவர் தாமே செய்த முன் ஏற்பாட்டினால் கிறிஸ்துவின் மேலுள்ள நம்முடைய விசுவாசத்தை அவர் ஏற்றுக்கொண்டு இந்த விசுவாசத்தின் மூலமாக நம்மை நீதிமான் ஆக்குகிறார். இதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இதன் அடிப்படையில் செயல்படாத எந்த வேலைகளையும் தேவன் ஏற்றுக்கொள்ளுவதில்லை. தேவனுடைய பார்வையில் அனைவரும் விசுவாசத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள்ளும்படியாக இப்படி செய்தார். விசுவாசம் இல்லாமல் தேவனை மகிழ்விப்பது கூடாத காரியம். அதிகமாக விசுவாசத்தில் பயிற்சி பெற்றால் தேவனை அதிகமாக மகிழ்விக்கலாம். நிச்சயமாக கட்டுக்கதைகள், தேவன் சொல்லாத காரியங்கள் மற்றும் நாம் அல்லது மனிதர்களின் கற்பனைகளை நம்புவது விசுவாசம் அல்ல. தேவன் சொன்னவைகளை உறுதியாக நம்புவதே விசுவாசம். இதையே தேவனும் ஏற்றுக்கொள்ளுகிறார்.
இதை அபியாசப்படுத்தும் ஒவ்வொருவரையும் அவர் நீதிமான் ஆக்குகிறார். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இதற்கு மேல் சுவிசேஷ யுகத்தில் அழைக்கப்படும் பரம அழைப்பை குறித்து ஆண்டவர் இங்கு வேறொன்றும் விவரிக்கவில்லை. அதை குறித்து நாம் காணலாம். தேவனை தேடுவதற்கு முதல் படி நீதிமானாக்கப்படுதல். இதை குறித்தே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்நிலையை நாம் பெற கிறிஸ்துவை நம்முடைய ஜீவனுக்குரிய அப்பமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். தந்தையாகிய ஆதாமின் மீறுதல்களினால் மரணம் நம் அனைவரின் மேலும் வந்தது. நமக்குள் தேவன் தந்த பூர்ணமான ஜீவன் நமக்குள் இல்லை என்பதை நாம் அனுபவ ரீதியாக முதலில் உணர வேண்டும். நம்முடைய பிதாவாகிய ஆதாமின் மேல் வந்த மரணத்தை நீக்க ஆண்டவராம் இயேசு மாமிசமாகி தன்னுடைய ஜீவனையை ஈட்டு கிரயமாக கொடுத்ததினால் இப்பொழுது கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய இந்த இலவசமான கிருபையை ஏற்றுக்கொள்பவர்கள் கிறிஸ்துவின் பலியின் உண்மைகளை தனக்குள் ஏற்றுக்கொண்டு இது நிமித்தம் இந்த உலகத்திற்கு தன்னுடைய ஜீவனையே ஈடுபலியாக கொடுத்து அபிஷேகம் செய்தவரின் மூலமாக தேவன் கொடுக்கும் சகல ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்பவர்கள் மனரீதியாக இந்த உண்மைகளை ஒப்புக்கொண்டு இருதயபூர்வமாக ஏற்றுக்கொள்பவர்கள் மனுஷகுமாரின் மாமிசத்தை புசிப்பவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் இந்த யுகத்தில் கிறிஸ்துவுக்குள் கொடுக்கப்பட்ட சகல வாய்ப்புகளையும் ஆசீர்வாதங்களையும் மனித உரிமைகளையும் பயன்படுத்திக் கொள்வார்கள்.